தமிழ் மொழியை நீசபாசை என்று பழித்த காஞ்சி சங்கராச்சாரி ஒரு கன்னட பிராமணர் ஆவார். கன்னட மொழியும் தெலுங்கு மொழியும் ஒரே நேரத்தில் பிரசவமான இரட்டை பிறவிகள் போன்றவையாகும். கன்னட வடுகனுக்கும் தெலுங்கு வடுகனுக்கும் யாதொரு வேறுபாடும் கிடையாது. தமிழர்களுக்கு எதிராக கொடும் செயல்களையும் அடக்குமுறைகளையும் கட்டவிழ்த்து விட்டனர். அதன் விளைவாக பதினெண்குடி மக்களும் வெகுவாக பாதிக்கப்பட்டனர். இதில் அதிகம் பாதிக்கப்பட்ட சமூகம் நாடார் சமூகமாகும். தமிழ்நாட்டில் இருந்த வடுக பிராமணர்கள் தீண்டாமையை கொண்டு வந்து தமிழனை தொட்டால் தீட்டுகின்றனர். ஆனால் திருவாங்கூர் நம்பூதிரிகள் தமிழனை பார்த்தாலே திட்டுகின்றனர். மேலும் தமிழ் பெண்கள் தங்களின் மார்பகங்களை மறைக்க மேலாடை அணியக்கூடாது என்ற மிருகத்தனமான சட்டங்களை இயற்றினர் நம்பூதிரிகள். பால்வரி, முளைவரி போன்ற வரிகளை தமிழ் பெண்கள் மேல் மட்டும் விதித்து அவர்களை துன்புறுத்தினர். இதுபோன்ற செயல்களில் நம்பூதிரிகளுக்கு உறுதுணையாக இருந்தது வடுக நாயர்கள் ஆவார்கள். தமிழ்நாட்டில் பிராமணர்கள் கொண்டு வந்த அடக்குமுறை சட்டங்களையும் தீண்டாமை கொள்கைகளையும் நடைமுறைப்படுத்தியது தெலுங்கு வடுக நாயக்கர்களே. வடுக பிராமண கூட்டணி இன்றும் திரைமறைவில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழர்களை ஏமாற்ற மட்டும்தான் ஆரிய திராவிட அரசியல் எல்லாம். ஆரியரை கடைசி வரை எதிர்த்ததாக காட்டிக்கொண்ட ஈவேரா தனது வாழ்நாளின் அனைத்து முக்கிய முடிவுகளையும் வடுக பிராமணரான ராஜாஜியின் அறிவுரையின் பிறகே எடுத்தார். திராவிட பாசறையில் இருந்து வந்த கருணாநிதியோ தனது குடும்ப உறுப்பினர்கள் சாமி கும்பிடுவதை பற்றி ஒரு எதிர்ப்பை கூட காட்டியது கிடையாது. திராவிட கட்சிகளை நடத்தி வரும் கோபால்சாமி நாயுடுவும் விஜயகாந்த் நாயுடுவும் ஆரியரான ஜெயலலிதாவிடம் கூட்டணி வைத்துக் கொள்வதில் எந்த ஒரு எதிர்ப்பையும் காட்டவில்லை. தமிழர்களை அழித்தொழிக்க துடிக்கும் பிராமணர்களான சோ ராமசாமி மற்றும் சுப்பிரமணிய சாமி ஆகியோர் 1996ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவிற்கு பகிரங்க ஆதரவு வழங்கியதை நாம் இந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். எழுத்து ஊடகங்களை நடத்தி வரும் தமிழின பகைவர்களான ராமுவும் சோ ராமசாமி போன்ற ஆரியர்கள் ஈழ படுகொலையை தமிழ் மக்களிடமிருந்து மறைத்தது ஏன் என்று தமிழர்கள் அனைவரும் அறிவர். ஆனால் திராவிட தலைவர்கள் நடத்தி வரும் சக்தி வாய்ந்த ஊடகங்களிலும் கூட ஈழ இனப்படுகொலை அப்பட்டமாக மறைக்கப்பட்டது. வடுகர்களும் பிராமணர்களும் தமிழர்களை அழிப்பதில் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை. விஜயநகர ஆட்சி காலத்திலிருந்தே வடுக பிராமண கூட்டணி இயங்கி வருகிறது.